வணக்கம். ஜோதிடத்தில் இன்றைக்கி நாம இந்த நாடி ஜோதிட முறையில் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்த நாடி ஜோதிட முறை பிருகுநந்தி நாடி ஒரு பார்வை ஒரு அலசல், அந்த பேசிக் அடிப்படை அலசல் அப்படின்னு அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதை பார்த்துட்டு இதை பாருங்கள். ஏன்னா அதை பார்க்காம இதை பார்த்தீங்கன்னா ஒன்றுமே புரியாது, இப்போ என்னமோ வித்தியாசமாக இருக்கும், ஜோதிடமே என்னமோ தப்பான மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அந்த ப்ரிலிமினரி வீடியோ முதல் வீடியோ பகுதி 1 பார்த்துட்டு இந்த பாகம் 2 பாருங்கள். இதில் வந்து என்னென்னா அதில் நம்ம சொல்லியிருந்தோம் எப்படி வந்து பலன் சொல்வது. ஏன்னா வந்து நாடி ஜோதிட முறையில் லக்னம் இல்லை, லக்னம் கிடையாது. ரெண்டாவது வந்து தசாபுத்திகள் கிடையாது. ஸோ இதனால் வந்து எதை வைத்து பலன் சொல்வது அப்படின்னா கோச்சாரத்தை வைத்து பலன் சொல்லலாம். கோச்சார கிரக நிலை, கோச்சாரமே இங்கே தான் வந்து யூஸ் ஆகுது. இந்த சந்திரன்லேருந்து நார்மல் மெத்தடில் லக்கணம் வைத்து கணித்து தசாபுத்தி வைத்து பலன் சொல்கிற மாதிரி இதில் கிடையாது. இதில் வந்து கோச்சாரத்தை வைத்து தான் பலனை எடுக்க முடியும். அது எப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். அந்த வீடியோ பார்த்துட்டு இதை பாருங்கள், இதை டைரெக்டாக பார்க்காதீங்க. ஏற்கனவே இந்த நாடி ஜோதிட முறை அனுபவம் இல்லை அடிப்படை தெரிந்தவர்கள் அப்படியே டைரெக்டாக பாருங்கள். இப்போது கோச்சாரத்தை வைத்து இதில் எப்படி பலன் சொல்கிறது அப்படின்னா இதில் வந்து கிரக காரகத்துவங்கள் தான். அதாவது கார தத்துவம், காரகத்துவா தான் ஆக்சுவல் மீனிங்கு. அது இப்போ சுக்கிரன் அப்படிங்கிறது தான் வந்து நம்மளுக்கு தெரியும் கலத்தர காரகன், திருமணத்தை தரக்கூடிய கிரகம். அப்போ ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன், இப்போ உதாரணத்துக்கு கோச்சாரம் எப்படி பலன் எடுப்பதுங்கிறத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் எங்கே இருக்குன்னு பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு சுக்கிரன் இங்கே துலாம், சாரி விருச்சிக வீட்டில் செவ்வாய் வீட்டில் சுக்கிரன் இருக்குன்னு வைங்க. இங்கே அவருடைய பிறப்பு ஜாதகத்தில் ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் இங்கே இருக்குது, விருச்சிக செவ்வாய் வீட்டில் இருக்குது அப்படின்னா இந்த கோச்சார சனி இதற்கு திரிகோணத்தில் எப்போ வருதோ அப்போ அவருக்கு திருமண அமைப்பு வரும். அதாவது அந்த 20 to 36 வயசுக்குள்ளே இருக்கிற வாலிபர்களுக்கு நான் சொல்கிறேன், ஆண் ஜாதகத்துக்கு தான். இந்த சுக்கிரன் வந்து சப்போஸ் இங்கே இருக்குன்னா கோச்சார சனி இப்போ இங்கே இருக்குன்னு வைங்க. உதாரணத்துக்கு இங்கே வெளியில் எழுதிக்கிறேன், கோச்சார சனி இங்கே இருக்குது அப்படின்னா ஜனன ஜாதகத்தில் சுக்கிரன் எங்கே இருக்கோ அதே இடத்தில் கோச்சார சனி விருச்சிகத்தில் சஞ்சரிக்கிறார் அப்படின்னா அப்போ அந்த 2.5 ஆண்டுகள் அவருக்கு திருமண அமைப்பு அமையலாம். அல்லது 1 5 9 தான் பவர். இங்கே இதுதான் மெயின், 1 5 9 திரிகோணத்தில் வரணும். அல்லது இன்னைக்கு வந்து சனி பெயர்ச்சி ஆயிருக்கு இந்த வருடம், அப்போ சனி வந்து இங்கே மீனத்தில் சஞ்சரிக்கிறார். யாருக்கெல்லாம் வந்து ஆண்கள் ஜாதகத்தில் அந்த திருமண வயதில் இருக்கீங்களோ அவர்களுக்கு சுக்கிரன் இங்கே இருக்குது அப்படின்னா இந்த சனி வந்து இங்கே இன்றைய தேதியில் இன்றைய 2025 to 27 இங்கே தான் இருப்பார். அப்போ இங்கே இருக்கார் அப்படின்னா இந்த 2.5 ஆண்டுகள் அவர்களுக்கு திருமணம் கைகூடும். இதுதான், இப்படி தான் கோச்சார பலன் எடுக்கணும் நாடி ஜோதிட முறையில். இந்த சந்திரன் என்ற இடத்துக்கு அது இருக்குது, அது தாய்க்கு அந்த மாதிரி பிரயாணத்துக்கு அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அந்த பலன் எடுப்பது நாடி ஜோதிட முறையில். சுக்கிரனை வைத்து திருமணம் தான் ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். அப்போ இங்கே இருக்குது அப்படின்னா ஸோ திருமணம் அந்த 2.5 வருடத்துக்குள் நடக்கும். அதே வந்து 9ஆம் பாவம், இது 5, சுக்கிரன் நின்ற இடத்துலேருந்து 1 5 9 இப்போ அடுத்து வந்து கோச்சார சனி கடகத்தில் இருக்குன்னா இந்த சுக்கிரன் வந்து 5ஆம் இடத்துக்கு வராரு அப்படின்னாலும் அந்த 2.5 வருட காலம் திருமண அமைப்பை தரும். ஆனால் இன்னைக்கு தேதியில் இங்கே இருக்கிறாரு. அப்போ சுக்கிரன் யாருடைய ஜாதகத்தில், ஆண்கள் ஜாதகத்தில் இந்த விருச்சிகத்தில் இருக்க பெற்றவர்களுக்கு இந்த 2.5 வருட காலத்தில் திருமணம் நடக்கலாம். அல்லது வீடு கட்டலாம். சுக்கிரன் தான் வந்து வீடு யோகத்தை தரும். அப்போ வீடு இல்லை திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னா பிஸ்னஸ், தொழிலில், அதாவது பொருளாதார நிலை, பிஸ்னஸ் அல்ல பொருளாதார நிலை முன்னேறும் இப்படின்னு ப்ரெடிக்ட் பண்ணலாம். அப்போ 3 ப்ரெடிக்ஷன் பண்ணலாம். ஒன்று, திருமண அமைப்பை எதிர்பார்த்து கொண்டிருக்க திருமணம் நடக்கும், அல்லது வந்து இந்த தொழிலில் பொருளாதார நிலையில் முன்னேற்றம் வரும், அல்லது வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் வரும். இந்த 3 ப்ரெடிக்ஷன் வந்து நாம் எடுக்கலாம். இப்படி தாங்க இது இந்த நாடி முறையில் இப்படி தான் வந்து கோச்சார பலன்கள் எடுப்பது. இதே வந்து இதில் சிங்கிள் டிரான்சிட், இது வந்து ஒரு கிரகம் தானே பெயர்ச்சியாகி இந்த சுக்கிரனோட சேர்க்கை பெறுது. நாடி ஜோதிட முறையில் சேர்க்கை என்பது 1, 5, 9 அல்லது அந்த கிரக இந்த ராசியினுடைய திசைகள் எல்லாம் ஒரே திசையாக இருந்தது அப்படின்னா சேர்க்கை அப்படிங்கிறது. இது வடக்கு திசை. இப்போ சுக்கிரன் வடக்கு ராசியில் இருக்கிறாரு, கோச்சார சனி வடக்கு ராசியிலேயே வருது அப்படின்னா அது ஒரு சேர்க்கை. அந்த சேர்க்கைக்கு ஒரு பலன் உண்டு. அதுதான் இப்படி தான் சிம்பிளாக எடுத்துக்கணும். ஒன்றா திசையை பாருங்கள், அல்லது இந்த 1, 5, 9 திரிகோணத்தில் வரும்போது அப்படின்னு சிம்பிளாக நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. நம்மளுடைய ஜனன ஜாதகத்தில், உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் ஒரு கிரகம் எங்கே இருக்கோ அந்த கிரகத்துக்கு 1, அந்த கிரகத்துடனே அல்லது அந்த கிரகத்திலிருந்து 5ஆம் இடம் 9ஆம் இடத்தில் கோச்சார கிரகங்கள் வரும்போது சில நல்ல பலன்கள் ஏற்படும். இப்போ வந்து சனி மட்டும் வருது அப்படின்னா ஒரு பலன். அதே வந்து அது வந்து சிங்கிள் டிரான்சிட்னு ஆங்கிலத்தில் போடுவாங்க. இதெல்லாம் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வரும், எல்லாமே வரும். அதே டபுள் டிரான்சிட் இருக்குது, ட்ரிபிள் டிரான்சிட் இருக்குது. 3 இந்த இதில் வந்து டபுள் டிரான்சிட் இதுதான் வந்து பவர். இப்போ சனியும் இங்கே இருக்குது, அதே கோச்சாரத்தில் குருவும் இங்கே இருக்காருன்னு வைங்க, இதே இடத்தில் அல்லது இந்த இடத்துலோ அல்லது இந்த இடத்துல குரு வராருன்னு வைங்க. சனி ஏதோ ஒரு இடத்துல இருந்து இல்லை ரெண்டு ஒரே இடத்துல வர மாதிரி இருக்குது அப்படின்னா உறுதியாக திருமணம் நடக்கும்னே சொல்லிடலாம். அதான் தம்ப் ரூல். இந்த சுக்கிரன் ஆண் ஜாதகத்தில் எங்கே இருக்கோ அந்த இடத்துல இருந்து கோச்சார குருவோ கோச்சார சனியோ 1, 5, 9 வருது அப்படின்னா அவர்களுக்கு அந்த ஆண்டு திருமணம் நடக்கும். இது இப்போ சனி வந்து 2.5 வருடம் இருக்கும். அப்போ வந்து இந்த 2.5 வருடம் இங்கே இருக்கக்கூடிய காலத்தில் இன்றைக்கி வந்து குரு இங்கே தான் இருக்கார், இந்த இடத்துல இருக்கார், இங்கே ரிஷபத்தில். அப்போ டபுள் டிரான்சிட்டில் இருக்குது. அப்போ உறுதியாக இந்த குரு இங்கே மாறுறக்குள்ளே இன்னும் 2 மாதம் இருக்குது, மாறுறக்குள்ளே நிறைய பேர்த்துக்கு திருமணம் அமைப்பு ஏற்படும். யாருக்கெல்லாம் இந்த சுக்கிரன் வந்து இங்கே விருச்சிகத்தில் இருப்பவர்களுக்கு அல்லது கடகத்தில் இருப்பவர்களுக்கு அல்லது இங்கேயே இருப்பவர்களுக்கு இதெல்லாம் வந்து நடக்கும். அதுதான் இதில் வந்து என்னென்னா 1, 5, 9 இந்த திரிகோண பாவங்கள் வந்து 100% பலனை தரும். 3, 7, 11ஆம் இடத்தில் கோச்சார கிரகங்கள் சஞ்சரித்தால், உதாரணத்துக்கு சனி இங்கே இருக்குது, சுக்கிரன்லேருந்து இந்த இடத்துல இருக்குது, அல்லது 11ஆம் இடம் இந்த இடத்துல 3, 7, 11 இருக்குன்னா இங்கே வந்து ஒரு 50% அல்லது 50 to 75% பலன்கள். அதே வந்து 2, 12னா 25% to 50%. ஏன் இந்த மாதிரி டிஃப்ரென்ஸ்னால் அந்த கிரகங்களுடைய நட்பு பகையை பொறுத்து, இயற்கை நட்பு பகையை பொறுத்து. அப்போ இந்த மாதிரிலாம் இருக்குது. இது நீங்கள் வந்து படிக்க படிக்க தான் வரும். அதில் சில புத்தகங்கள் நான் சொல்லியிருக்கேன் அந்த முதல் வீடியோவில். அந்த புத்தகங்கள் உங்கள் கையில் கிடைத்தது, பதிப்பகத்தில் ஒருவேளை கடையில் கிடைத்தால் அதை வாங்கி ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா இது ஈஸியாக ப்ரெடிக்ட் பண்ணலாம். இதே பெண்கள் ஜாதகத்தில் செவ்வாய், சுக்கிரனுக்கு பதிலாக செவ்வாய் கணவனை குறிக்கக்கூடிய கிரகம். அப்போ செவ்வாய் இருக்கும் ராசியிலிருந்து கோச்சார சனி. இப்போ செவ்வாய் வந்து ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் இங்கே கடகத்தில் இருக்குன்னு வைங்க. கடகத்தில் இருக்குது அப்படின்னா இந்த கோச்சார சனி கடகத்திலிருந்து எண்ணி வர 9ஆம் இடத்துக்கு வருதுக்கு. அப்போது இது ஒரு சேர்க்கை. இப்போ யாருக்கெல்லாம் செவ்வாய் கடகத்தில் நீச்சமாக இருக்கிறதோ பெண்கள் ஜாதகத்தில், அவர்களுக்கு இந்த 2.5 ஆண்டுகள், இந்த 2025 to 27 காலகட்டத்தில் திருமணம் கைகூடும். இப்படி ப்ரெடிக்ட் பண்ணலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குருவும் இங்கே இருக்கார் கரெக்டாக 11ஆம் இடத்தில். இப்போ 50 to 75% இங்கே வந்தாலுமே 25 to 50% குரு பெயர்ச்சி ஆனாலுமே அந்த திருமண அமைப்பை தரும். யாருக்கெல்லாம் வந்து செவ்வாய் கடகத்தில் இருக்கிறது அல்லது செவ்வாய் இங்கே விருச்சிகத்தில் இருப்பது அல்லது செவ்வாய் இங்கே பெண்கள் ஜாதகத்தில் மீனத்தில் இருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடும். ஸோ இதுதாங்க சிம்பிள் கான்செப்ட். இப்போ சனி அல்லது குரு பெயர்ச்சியானால் நல்ல பலன்கள், மாறாக ராகு கேது பெயர்ச்சிகள் இதில் டச் பண்ணுச்சு அப்படின்னா கெடுதல் தீமை பலன்கள் வரும். அல்லது இந்த சனி குரு கொடுக்க இருந்த நல்ல பலன்களை அது கெடுத்து விடும். ஸோ இதுதான் சிம்பிள் கான்செப்ட். இன்னும் வந்து ராகு இங்கே தான் இருக்கார் இன்னைக்கு நிலைமையில். அப்போ இந்த ராகு இங்கே நகர்ந்து வரணும். இங்கே வந்ததுக்கப்புறம் தான் அந்த தடை விலகும். அப்போ தான் திருமண அமைப்பு வரும். ராகு இங்கே இருக்கார் அல்லது கேது இருக்கார் அப்படின்னா இன்னுமே வந்து தாமதப்படுத்துவார் திருமணத்தை. இப்படி தான் கண்டுபிடிக்கணும். ராகு கேதுவை தாமதத்துக்கும் தடைக்கும் கெடுதல் பலனத்துக்கும் யூஸ் பண்ணணும். மரணத்துக்கு. இப்போ குரு சுய ஜாதகத்தில் ஒருவருக்கு குரு இங்கே இருக்குன்னு வைங்க, கும்பத்தில் இருக்குன்னு வைங்க. இப்போ ராகு பெயர்ச்சி மே மாதத்துக்கு அப்புறம் நடக்குது. குரு இங்கே ஒரு 20 டிகிரியில் இருக்காருன்னு வைங்க. ராகு அப்படியே வருவார். ராகு எப்போ அந்த 20 டிகிரி அல்லது ஒரு 5 டிகிரிக்குள்ளே, ஒன்றா 25 டிகிரி ரிவர்ஸில் வரும்போது அல்லது 15 டிகிரி இந்த பக்கம் 5 5 டிகிரியில் வரும்போது குரு வந்து ஜீவகாரகன். அப்போது மரணத்துக்கு ஒப்பான சம்பவங்கள் நேரலாம் அப்படின்னு நம்ம ப்ரெடிக்ட் பண்ணணும். அவருக்கு டைம் சரியில்லை, பார்த்து கேர்ஃபுல்லாக சூதானமாக இருக்கணும். அதே பெண்கள் ஜாதகத்தில் சுக்கிரனுக்கு ப்ரெடிக்ட் பண்ணணும். இப்போ சுக்கிரன் இங்கே இருக்குது ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் அப்படின்னா கேது பெயர்ச்சி இங்கே ஆகும் இந்த மே மாதத்துக்கு அப்புறம். இங்கே சுக்கிரன் வந்து ஒரு 28 டிகிரியில் இருக்கார் அப்படின்னா கேது அப்படியே இங்கே வரும். 30, 29, 28 டச் ஆகும்போது கருத்து வேறுபாடுகள் வரலாம், சில பிரச்சனைகள் வரலாம். இல்லை அவங்களுக்கு ஜீவகாரகன் இதுதான், உடல் சுகம் இல்லாமல் போகலாம், ஏதாவது அந்த பிரச்சனைகளை உருவாக்கும், ஒரு கண்டம் மாதிரி அப்படி ப்ரெடிக்ட் பண்ணணும். ஸோ இதுதான் நீங்கள் சனி. இதே வந்து மற்ற கிரக பெயர்ச்சியும் இருக்குது, அதுக்கெல்லாம் சின்ன சின்ன பலன் தான். மெயினான பலன் இந்த சனி 2.5 வருட கால, குரு 1 வருட கால கிரகம்.
ராகு கேது ஒன்றரை வருட 18 மாத கிரகம். இப்போ இந்த 3 கிரகங்களுடைய transit, single transit, double transit, triple transit, இதெல்லாம் நாம் கருத்தில் கொண்டு ஒரு பலன்களை எடுக்க வேண்டும். நீங்கள் இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண வரும். ஸோ இதுதான் ஒவ்வொரு கிரகத்துக்கும் அந்த காரகன் என்னவோ அதை வச்சு நீங்கள் ப்ரெடிக்ட் பண்ணணும். திருமணம் அப்படின்னா ஆண்கள் ஜாதி சுக்கரன்லேருந்து 1 5 9 அல்ல 3 7 11 2 12ஆம் இடத்தில் கோச்சார குருவோ சனியோ வந்ததுன்னா சுப அந்த திருமணம் கைகூடும். பெண்கள் ஜாதகத்தில் செவ்வாய், அதே வந்து குரு ஜீவகாரகன் அந்த டைமில் நல்லாயிருக்கும். இதே வந்து பெண்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து ஜீவகாரகன், ராகு கேது ஏதாவது டச் ஆச்சுன்னா கெடுதல் பலன். இதே சனி குரு டச் ஆச்சுன்னா அவங்களுக்கு அந்த டைம்லாம் நல்லாயிருக்கும், நல்ல குட் டைம் அப்படின்னு ஃபேவரபுள் டைமு, வேலை இதெல்லாமே. வேலை கிடைக்கணும் அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தில் சனி, இப்போ ஒருவருக்கு சுய ஜாதகத்தில் சனி, பிறப்பு ஜாதகத்தில் சனி இங்கே உச்சமாக இருக்குது, துலாம் ராசியில் இருக்குது அப்படின்னா கோச்சார குரு ஒன்றா இந்த இடத்துல கோச்சார குரு வருவது, அல்லது 7ஆம் இடத்துக்கு வருவது, அல்லது இந்த 9ஆம் இடத்துக்கு வருவது. இந்த இடத்துலேருந்து 9ஆம் இடத்துக்கு கோச்சார குரு. இப்போ மே மாதத்துக்கு அப்புறம் இப்போ யாருக்கெல்லாம் சனி இங்கே அல்லது மிதுனத்தில் இருக்கோ, அதே வந்து கும்பத்தில் சனி இருக்கோ, கோச்சார குரு இங்கே வருது அப்படின்னா அப்படியே 1 5 9 கனெக்ஷன் ஆகும். அப்போ அவர்களுக்கு வேலை கிடைக்கும். அந்த டைமில் அந்த ஒரு வருடத்துக்குள் வேலை கிடைக்கும்னு ப்ரெடிக்ட் பண்ணணும். உங்கள் சுய ஜாதகத்தில் ஆணோ பெண்ணோ துலாத்திலோ கும்பத்திலோ அல்லது மிதுனத்தில் சனி இருக்க பெற்றவர்கள் இந்த குரு பெயர்ச்சி அன்னைக்கு வருகின்ற குரு பெயர்ச்சி மே மாதம் டு அடுத்த வருடம் மே மாதம் இந்த ஒரு வருட காலத்தில் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இது மாதிரிலாம் தாங்க ப்ரெடிக்ட் பண்ணணும். இதுதான் சிம்பிள் ப்ரொசீஜர். அதே இங்கே இந்த இடத்துல சனி இருக்கப்பட்டவர்கள், கும்பத்தில் சனி இருக்குது, கோச்சார குருவும் இருக்குது, ஆனால் ராகு கேது பெயர்ச்சியும் ஆகுது, அது டிகிரி வைஸ் ரொம்ப நெருக்கமாக இருந்ததுன்னா அந்த வேலையை கிடைக்காம போகலாம். ஸோ இந்த மாதிரி தான் ப்ரெடிக்ட் பண்ணணும். ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் எந்த இடத்துல அந்த கிரக நிலைகள் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ப்ரெடிக்ட் பண்ணணும். அப்போது சுக்கிரன்னா திருமணம், வீடு கட்டுவது, பொருள் சேர்க்கை. செவ்வாய் அப்படின்னா வந்து சகோதரருக்கும் ப்ரெடிக்ட் பண்ணலாம், பெண்கள் ஜாதகத்துக்கு கணவன். அதே வந்து சனி அப்படிங்கிறது கர்மகாரகன், வேலை வாய்ப்புகளை ப்ரெடிக்ட் பண்ணுவது. இந்த 3 விஷயந்தான் மேக்ஸிமம் எல்லோரும் ப்ரெடிக்ட் பண்ணலாம். ஒன்று பொருள், திருமணம், பொருள் சேர்க்கை, பொருளாதார நிலை, திருமணம், வேலை வாய்ப்பு. இதை மட்டும் நீங்கள் இந்த நாடி ஜோதிட முறைப்படி ஈஸியாக பார்த்து கொள்ளலாம். ஸோ இதுதாங்க சிம்பிள். குழந்தை பிறக்கிறது அதெல்லாம் குரு தான் காரகன், குழந்தைகளுக்கு குரு காரகன். உங்கள் ஜனன ஜாதகத்தில் குரு ஒருவருக்கு இங்கே இருக்குது அப்படின்னா அடுத்து இது நாள் வரைக்கும் கோச்சார குரு இந்த ஜனன குருவுக்கு நேட்டல் குரு. ஜனன குரு அப்படிங்கிறது ஆங்கில புத்தகத்தில் நேட்டல் சார்ட், நேட்டல் ஜூபிட்டர் அப்படின்னு போட்டிருப்பாங்க. இங்கே டிரான்சிட் ஜூபிட்டர்னு போட்டிருப்பாங்க. அப்போ இந்த நேட்டல் ஜூபிட்டர் டிரான்சிட் ஜூபிட்டரை கனெக்ஷன் ஏற்படும் போது அந்த சம்பவம் நிகழும். இப்போ யாராவது பேபி குழந்தைகளுக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க, பிளான் பண்ணியிருக்காங்க திருமணமானவர்கள். சில பேர் வந்து வாலண்டியராக வந்து படிக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தள்ளி போடுவாங்க. அப்போ யாராவது எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா, ஒருவர் ஜாதகத்தில் இங்கே தனுசுல குரு இருக்குன்னு வைங்க. அப்போது கோச்சார குரு மே மாதத்துக்கு அப்புறம் இங்கே வருவார். இந்த 3 7 11, அப்போ 50 to 70% குழந்தைகளுக்காரன் குரு. அப்போ இந்த ஜனன குரு கோச்சார குருவை மீட் பண்ணும்போது திருமணம் குழந்தை பிறப்பு ஏற்படும், கன்சீவ் ஆவாங்க. ஸோ இதுதான் வந்து சிம்பிளாக ஈஸியாக ப்ரெடிக்ட் பண்ணுவது. இதில் என்ன பிரச்சனை, என்ன டிஸ்அட்வான்டேஜ் அதையும் சொல்லிடுறேன். இதில் என்ன டிஸ்அட்வான்டேஜ்னால், இப்போ நம்மளுக்கு மனதில் ஒரு கேள்வி எழும், லக்கணமே இல்லைங்க சார், இதில் பாவங்களும் இல்லை, இது எல்லாமே கிரக கார தத்துவ அடிப்படையில் ப்ரெடிக்ட் பண்ணுறது. இப்போ நம்மளுக்கு இதில் என்ன கன்ஃபியூஷன் அப்படின்னா, இதுக்கு பர்த் டைம்லாம் தேவையில்லை, அந்த டேக்குக்கான சார்ட்டு தான். என்ன ட்ரபிள் அப்படின்னா, இதில் வந்து அந்த ஒரு நாளில் நிறையா பேர் பிறப்பாங்க, லட்சக்கணக்கான பேர் பிறப்பாங்க. ஒரே ஒரு டிஸ்ட்ரிக் எடுத்துட்டிங்கன்னா அங்கேயே வந்து கிட்டத்தட்ட ஒரு 5000 பேர் பிறக்கிறாங்க வைங்க. டேட்டா எனக்கு கரெக்டாக தெரியல. அப்போ எல்லாத்துக்கும் இதே அமைப்பு தான் இருக்கும், எல்லாத்த வாழ்க்கையும் அதே மாதிரி நடக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா லக்கணம் இருந்தால் தான் வந்து நம்ம டிவிஷனல் சார்ட்டு, நவாம்ச கட்டம், இது துல்லியமாக ஒரு 48 செகண்டுக்குள்ளே ஒரு ஜாதகத்தை கொண்டு வரலாம் ட்வின்ஸ் சார்ட்லாம். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் பூரா ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒருத்தர் டாக்டராக இருப்பார், இன்ஜினியராக இருப்பார். இது ப்ரெடிக்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இதில் இது இந்த மெத்தட் வந்து நம்ம எப்போ யூஸ் பண்ணணும் அப்படின்னா, அந்த நார்மல் ஜோதிட முறையை நல்லா கற்றுக்கொண்டு அதில் தசாபுத்திகள் நல்லா உங்களுக்கு அனலைஸ் பண்ண தெரிஞ்சு, அதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் இன்னும் டீப்பாக அது நடக்குமா, ஒரு ஈவெண்ட் வந்து சம்பவிக்குமா அப்படிங்கிறதுக்கு இதையும் சேர்த்து யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆனால் ரெண்டையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது. இது வேறு முறை, அது வேறு முறை. ஆனால் எல்லாம் ஒன்று தான். அதே நவக்கோள்கள் தான், அதே 12 கட்டம் தான், அதே அமைப்பு தான். இது நீங்கள் இதுவும் படிக்கணும். நார்மல் முறையை படித்தவர்கள் இந்த நாடி மெத்தடையும் படிங்க. எப்போவுமே ஒன்றுக்கும் மேற்பட்ட 2-3 மெத்தட் படிச்சுக்குங்க. என்னென்ன மெத்தட் படிக்கலாம்? நார்மல் வேத ஜோதிடம், அந்த லக்கணம் அது இது. ரெண்டாவது இந்த நாடி மெத்தட் படிங்க, கோச்சாரம், பிருகுநந்தி நாடி. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கேபி சிஸ்டமும் படிங்க. இந்த 3 சிஸ்டம் படித்து வச்சுங்க. படிக்கிறனால ஒன்றும் தப்பு இல்லை, படித்து வச்சுங்க. கம்பைன் பண்ணி உங்களுக்கா இல்லை இப்போ என்னென்னமோ ஏஎல்பி, என்கேவி அது இதுன்னு நிறையா இருக்குது. எம்எம் சிஸ்டம், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேர் வச்சுக்கிறாங்க. அதனால் வந்து நீங்கள் அந்த சிஸ்டம் எல்லாம் படிச்சுக்குங்க. உங்களுக்கு எதில் வந்து பலன் எடுக்கிறதுக்கு ஈஸியாக வருதுன்னு பாருங்கள். உங்களுடைய அனுபவத்தில் நடைமுறையில் நீங்கள் உங்கள் நட்பு சொந்த வட்ட ஜாதகங்களெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள், ஏன் இப்படி என்னங்கிறது. ஒரு 5 வருடம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் உங்களுக்கான ஒரு முறையை நீங்கள் கண்டுபிடிப்பீங்க. அதை வைத்து நீங்கள் பலன் சொல்லலாம். நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண தான் மேலும் மேலும் எனக்கு ஒரு உந்துதல் சக்தியாக இருக்கும். மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர் உங்கள் ஜாதக விவரங்களை அனுப்புங்க. ஜோதிட ஆலோசனை பெற விரும்புபவர்கள் நான் எப்போ கூப்பிட்றேன், என்ன டைம் எல்லாமே உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நன்றி, நன்றி, நன்றி.